வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான துவையல். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காக செய்யக்கூடிய துவையல் இது. ஸோ நம்ம செய்ய போகிறது வந்து துவரம் பருப்பு துவையல். அதுக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தோம் அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து அஞ்சு பெரிய பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து காரத்துக்கு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஸோ இது யூஸ் ஒரு கப்பு துவரம் பருப்பு வந்து ஆறுலேருந்து ஒம்பது மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கினா போதும், கருகெல்லாம் விடாதீங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வதங்கிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற விட்டுடலாம். ஸோ இப்போ அதே கடாயில் வந்து திருப்பி ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து இப்போது பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூட வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு துவரம் பருப்பை சேர்த்துடலாம். இந்த பருப்பு வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுபடுற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இதே மாதிரி வந்து பருப்பை வந்து நல்லா கைவிடாமல் கலரி விட்டுட்டே இருங்க. அது கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் நல்லா வந்து கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இது பருப்பு சூடாக சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம இது கூட வந்து ஃப்ளேவருக்காக வந்து கூட வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும் நம்ம துவையல். அடுத்ததாக வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இதுவும் வந்து ஸ்லைட்டாக அந்த பருப்போட கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த சூடு ஆறட்டும் அந்த பருப்புக்குன்னு நம்ம விட்டுடலாம். இப்போ நம்ம வ வறுத்து வச்சுருக்க மிளகா, புளி, பூண்டு, பருப்பு இதெல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பருப்பு அரைக்கிறதுக்கு வந்து சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டு நம்ம வந்து இந்த பதத்துக்கு வந்து நல்லா அரைச்சிக்கணும். ஸோ தண்ணி தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி ஒரே அடியாக சேர்த்துறாதீங்க. அப்புறமா துவையல் வந்து துவையல் பதத்தில் இருக்காது, சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ சூப்பரான துவரம் பருப்பு துவையல் ரெடியாக இருக்குது. வாங்க இது வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான அப்புறம் ரொம்ப வந்து நல்லா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற துவரம் பருப்பு தொகையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக குயிக்காக சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யலாம். சாப்பிட்றதுக்கும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வெறுமனே வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நெய் வேணும்னா நெய், இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரசம் சாதம், தயிர் சாதம்லாம் நல்லா சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் Orange Candy Kitchen வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.